வாழ்க்கையில பணம்ன்றது எந்த அளவுக்கு முக்கியம் சார்?
இது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பார்த்தீங்கன்னா, மனிதவியல், மனிதர்கள் எப்படி வாழ்வாங்க, அவங்க எப்படி வாழணும், எது அவங்கள ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு பெரிய அறிஞர் ஒரு ஸ்டடி பண்ணார். அவரோட பேர் ஆப்ரஹாம் மேஸ்லோன்னு சொல்லி பேர். அவர் சொன்ன ஒரு கான்செப்ட் இன்றைக்கும் நிறைய பேர் ரிசர்ச் பண்ணி ஆயிரக்கணக்கான பேர் அதில் டாக்டரேட்லாம் வாங்கியிருக்காங்க. அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா ஹைரார்கி ஆஃப் நீட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஒரு பிரமிட் மாதிரி யோசிச்சு பாருங்கள். அந்த பிரமிடில் ஒரு உச்சமாக ஒன்று இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா பேஸ் இருக்கும். லோயஸ்ட்லேருந்து ஹையஸ்ட் லெவல் வரைக்கும் ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையில் வரணுன்றதை அவர் ஸ்டடி பண்ணி அதுதான் ஒரு மனிதனுக்குள்ள ஒரு உந்து சக்தியாக மோட்டிவேஷனாக ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சார். அதில் கண்டுபிடிச்சதில் இருக்கிறதுல லோயஸ்ட் எடுத்து சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு கட்டங்கள் சொல்கிறார். இது இரண்டுமே ஹைஜீன் நீட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபிசியலாஜிக்கல் நீட்ஸ், உண்ண உணவு, உடுக்க உடை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் முதல்ல மனுஷன் தேட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது செக்யூரிட்டி நீட்ஸ். நான் இருக்கிறதுக்கு ஒரு வீடு, ஒரு சின்னதாக ஒரு குடும்பம், என்னை சுற்றி ஒரு அரவணைச்சு எனக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கிற மாதிரி ஒரு விஷயம். இது இரண்டில் தான் மனுஷன் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீத வாழ்க்கையை விட்டுடுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதற்கு அடுத்த ஸ்டேஜ் அதை பேசும்போது நம்மளுடைய அந்த டாபிக் கனெக்ட் ஆகும். இதை தாண்டி ஒரு மனுஷன் வரும்போது மெதுவாக அவன் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட அன்பு செலுத்த மாட்டாங்களா, நான் அன்பு செலுத்துக்கு யாராக இருக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த ஸ்டேஜுக்கு வர உலகத்தில் ஒரு மூணு நாலு சதவீதம் கூட கிடையாது. இது மூணாவது ஸ்டேஜ் இந்த பிரமிடில். நாலாவது ஸ்டேஜ் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு மனுஷனுக்கு நான் இந்த உலகத்தில் ஒரு லெகசி விட்டு போகணும், என்னை பற்றி உலகம் பேசணும், என்னை பற்றி பெருமையாக பேசணும், நான் ஏதாவது சாதிக்கணும். அதுக்கு பேர் செல்ஃப் எஸ்டீம் நீட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்குன்னு மனசுக்குள்ளே ஒரு பிம்பம் இருக்குது, நான் இதுவாக இருக்கேன், இதை பற்றி அந்த உலகம் பேசணும். இன்றைக்கி வாழ்ந்தோம், சம்பாதிச்சோம், செத்தோம்னு இல்லாமல் அஞ்சு பத்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு இதையும் தாண்டி ஒரு அஞ்சாவது நிலைமை அவர் சொல்கிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னா செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் சொல்லி சொல்கிறார். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு ஆக்சுவலாக ஒரு டேட்டா ஒன்று இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் உயிருடன் இருக்கும்போது இருபதாவது நூற்றாண்டின் தலை சிறந்த விஞ்ஞானின்னு சொல்லப்பட்டவர். அவருடைய கேப் கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டியை ஸ்டடி பண்ணி பார்த்தாங்களாம். அவருடைய வாழ்க்கை காலகட்டத்தில் அவர் தன்னுடைய மொத்த திறமைகளை அஞ்சு சதவீதம் கூட யூஸ் பண்ணலையா. ஆனால் அன்றைக்கி அவர் பேசின அந்த theory of relativity, E is equal to M C square எல்லாம் இன்றைக்கி கூட நமக்கு புரியுறதில்லை. இவ்வளோ தான் நம்மளால் பேச முடியும். அது மேலே டீப்பாக அவர் அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்தவங்களும் மூணுலேருந்து அஞ்சு பேருக்கு தான் அவர் பேசினதே புரிஞ்சதாக சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று இரண்டு கட்டத்துக்குள்ளேயே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன கேள்வியை சார்ந்தது.
நிறைய பேரோட லைஃப்ல வந்து ஒரு ஒர்க் விஷயத்துலயா இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய லைஃப் விஷயத்துலயா இருக்கட்டும், ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது வந்து ஒரு கன்சிஸ்டன்ட்டா இல்லாம போகுதே, அதுக்கு என்ன காரணம்? ஒரு கன்சிஸ்டன்ட்டா ஒரு ஹாப்பியா இருக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யணும்?
தோல்வியில் ஃபெயிலியர்னா என்ன? நான் எதையோ மனசில் நினைக்கிறேன், அது நடக்கல, கரெக்டாக?
நடக்கல.
வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க எல்லாருமே தொண்ணூத்தொம்பது சதவீதம் மார்க் வாங்கின பசங்களா?
கிடையாது.
Bill Gates college drop out இல்லையா? காமராஜ் ஐயா மூணாம் கிளாஸ் பாஸ் பண்ணதாக சொல்லி சொல்லுவாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற சச்சின் டெண்டுல்கர் காலேஜ் போகலன்னு சொல்லி சொல்லுவாங்க. முகேஷ் அம்பானி எந்த ஐஐடியில் எந்த இதில் ஹார்வர்டில் படித்தாரா பார்த்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மலையிலேருந்து மழை பெய்யும்போது உருவாகிற நதியை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும். அது இறங்குது. அதுக்கு எங்கே போகணும்? கடலில் போய் சேரணும். அதனோட குறிக்கோள் அதுக்கு ரொம்ப தெளிவு, கடலில் போய் சேரணும். கடலில் போகும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு இடத்துல பெருசாக வந்து ஒரு கல் மாதிரி இருக்குது. அது என்ன பண்ணுது? சைடில் போகுது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பள்ளம் வருது, அது அருவியாக மாறுகிறது. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அகலமாக ஓடுது, அந்த இடத்துல நல்லா தண்ணி நிறைய இடத்துல போகுது. கடைசியில் பார்த்தீங்கன்னா எந்த நதியும் பார்த்தீங்கன்னா நேரடியாக மலையிலிருந்து கடலுக்கு போய் சேராது. இப்படி போகும், இப்படி போகும், அப்படி போகும், இப்படி போகும். இது இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன பாடம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் குறிக்கோளை நோக்கி போகும்போது வரக்கூடிய எல்லா தடங்கல்களுமே தோல்வி அல்ல. தோல்விக்கு நம்ம என்ன ஒரு தவறான டெஃபினேஷன் புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த நேரத்துக்குள்ளே நடக்கலாம் தோல்வின்னு நினச்சிக்கிறோம். அந்த நேரத்தை யார் ஃபிக்ஸ் பண்ணணும்? நான் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். உலகம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் பத்தாம் கிளாஸில் தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கியே ஆகணும்னு யார் சொல்லுது? உலகம் சொல்லுது. பதினஞ்சு வயசுக்குள்ள வாங்கணும்னு சொல்லுது. ஆனால் பத்தாம் கிளாஸில் ஃபெயிலியர் ஆகிட்டு ப்ளஸ் டூவில் விட்டுட்டு, இப்போ கூட ரீசெண்டாக ஒரு படம் வந்து பார்த்துருக்கேன், காலேஜ் அரியர்ஸ் வச்சு பாஸ் பண்ண பண்ணாமல் ஆமாம் போயிட்டு அதுலேருந்து எப்படி வாழ்க்கையில் வரான், அப்புறம் எப்படி போய் திரும்பி படிக்கிறான், அவனுக்கு இருக்கிற அந்த ஜீனியஸ், அந்த கோடிங் எப்படி அதை மாற்றுறான்.
டிராகன்.
நம்ம எல்லாருமே உலகத்தினுடைய ஸ்கிரிப்டில் வாழறத முதல்ல நிறுத்தணும். இரண்டாவது, தோல்வின்றது எப்பன்னா என்னோட குறிக்கோளை அடைவதற்கு எனக்கு மீண்டும் மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நான் இப்போ பண்ணது சரியா இல்லை, இதை விட ஒரு பெட்டர் ஆப்ஷன் எனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு புக்கு எழுதி முடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். முத முதல்ல நான்லாம் புக்கு எழுத நான் நினச்சதே கிடையாது. திடீர்னு ஒருத்தர் சொன்னால், ஏன்பா நீ இவ்வளோ பேசுறிய புக்கு எழுதுன்னு. ஏங்க பேசுறதுக்கு புக்கு என்ன சம்மந்தம்? இல்லை எழுதுன்னு எழுதினா ஆரம்பிச்சு தொண்ணூத்தெட்டில் இப்படி தான் முதல் புக்கு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு முடிச்சாச்சு. இப்போது ரிலீஸ் ஆகுது. இன்னும் ரெண்டு புக்கு எழுதி எழுதி முடிச்சிட்ருக்கேன், வந்துடும் சீக்கிரம். ஆனால் இதுக்கு முதல்ல அந்த புக்கு எழுதும்போது அவ்வளோ ஈஸி இல்லை. புக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா பப்ளிஷர் கிடைக்கல. எட்டு பப்ளிஷர் பார்க்குறேன், யாருமே முடியாதுன்ட்டாங்க. என்னடா பண்ணுறது யோசிச்சேன். அப்புறம் நான் யோசிச்சேன், நீ எதுக்கு பப்ளிஷ் பண்ணணும், நானே பண்ணிக்கிறேன். செல்ஃப் பப்ளிஷிங் முதல்ல விட்டேன். தொண்ணூத்தெட்டில் சொந்த காலில் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இங்கிலீஷில் ஒரு மீடியமாக எடுத்து செல்ஃப் பப்ளிஷ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஃபினான்ஷியல் ரிஸ்க் இருக்குது, ஒரு பேர் கெட்டு போயிடும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னோடய ஃபஸ்ட்டு புக்கை எக்கனாமிக் டைம்ஸில் ஹாஃப் பேஜ் ரிவ்யூ அந்த காலத்தில் கொடுத்தாங்க. ஜான்வரி நைன்டீன் நைன்டி நைனில் மில்லியன் டாலர் ஐடியான்னு போட்டு என்னுடைய first book you two can செல்னு ஒரு புக்கை எக்கனாமிக் டைம்ஸில் அந்த காலத்தில் அந்த புக்கை மார்க்கெட்டில் அந்த அப்போ இருந்த ஒரு சப் எடிட்டர் யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தார். சார் என்ன இவ்வளோ அருமையான புக்கு தமிழ்நாட்டில் சென்னையில் உட்காந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரே எடுத்துகிட்டு போய் எழுதினார். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்படி போகிறேன், என் குறிக்கோள் இங்கே இருக்குது, இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த டோரை தாண்டி வெளியில் போகணும். இந்த டோரை லாக் பண்ணிடுறீங்க. ஆனால் இந்த பக்கம் இந்த கதவுக்கு பின்னாடி இன்னொரு டோர் இருக்குது. அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அந்த மூடின டோரையே நான் முட்டியிருந்தேன்னா எவ்வளோ முட்டினாலும் வெளியே போக முடியாது. அப்படின்னா என்ன, வேற ஒரு வழியை பார்க்கணும். ஓ, இப்படி இருக்குமோ, அங்கே இருக்குமோ, இந்த பக்கம் இருக்குமோ, போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
We have to search for an option or opportunity.
Every failure, ஒவ்வொரு தோல்வியும் என்னை மீண்டும் உயர்த்தி வைப்பதற்காக கிடைத்த ஒரு புதிய பாதை போடுறதுக்காக கிடைச்ச விஷயம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா லைஃப் எல்லாமே ஜாலியாக இருக்கும்.
இப்ப சில பேர் வந்து இலக்கு நிர்ணயிச்சிடுறாங்க. பட் அந்த இலக்க நோக்கி போகும்போது, ஏதோ அவர்களுடைய குடும்ப சூழல் ஒரு தாழ்வு மனநிலையை வந்து தொடர்ச்சியாக ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னா, அந்த தாழ்வு மனநிலையிலேருந்து எப்படி அவங்க விடுபடுறது?
பல பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை, நான் என்னுடைய காலேஜ் டைமில் சம்பாதிச்ச ஒரு பார்த்த விஷயம்னு வச்சுக்கோங்க. காலேஜ் முடிச்சுட்டு காரில் ஐஎஸ்டபிள்யூன்னு படிச்சுட்டு இருக்கும்போது நாங்களாம் சில ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அவங்க அவனோட வாழ்க்கை லட்சியத்தை சொல்லுன்னு எல்லாம் சொன்னாங்க. என் வாழ்க்கை என் வாயில் வந்தது நான் சொல்லிவிட்டேன். இன்னிலேருந்து பத்து வருஷத்துல ஒரு சொந்த கம்பெனி எம்டிஆர் இருப்பேன்னு சொல்லி சொன்னேன். அது இருபது வயசுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு என்ன அது என்னவாக வரும், எனக்கு எந்த விதமான ஒரு கிளாரிட்டி அப்போ கிடையாது. ஆனால் சொல்லிட்டோன்றதுக்கு அப்புறமாக அது விடாப்பிடியாக எந்த தடங்குகள் வந்தாலும் அதை தாண்டி போகணுன்ற ஒரு வெறி மெதுவாக உள்ளே வளர ஆரம்பிச்சு. பல பேருக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு ஐநூறு அடி கிணறு தோண்டுறீங்க, ஐநூற்றி பத்தாவது அடியில் தண்ணி இருக்கும். ஐநூறு அடிக்கு தோண்டிட்டு ஐயோ தண்ணி கிடைக்கலன்னு சொல்லி பாதி பேர் நிறுத்திடுவாங்க. அது கடைசியில் அந்த பத்து நிமிஷம் வாக்கிங் த எக்ஸ்ட்ரா மைல்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போகக்கூடிய அந்த ஒரு ஏதோ ஒரு கடைசியில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் வந்து நிற்கும் சார். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறவங்க பல பேருக்கும் வெற்றி பெறணும்னு நினச்சிட்டு வெற்றி பெறாமல் போனவர்களுக்கு முக்கியமான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு சுய நம்பிக்கை. இது வளர்த்துக்கிறதுக்கு பல டெக்னிக்ஸ் இருக்குது. இதை அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால எந்த குறிக்கோள் வேணால் அடைய முடியும்.
வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய கான்வர்சேஷன் சாரோட நான் பண்ண போறேன். Thank you sir.
Thank you Mister Stephen, thanks lot.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.